Hi everybody, நாலே நாளில் கூலி நானூறு கோடி, அனைத்து ரெக்கார்டுகளையும் தவிடுபொடியாக்கிய கூலி. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முன்னாடி யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. கூலி நிக்காம ஓடிக்கிட்டு இருக்காரு. இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னா நான்கு நாட்கள்ல நானூறு கோடி வசூல் பண்ணது இப்ப அறிவிக்கப்பட்டுள்ளது. நியூஸ் செவன்ல வந்திருக்கு இந்த தகவல் நினைச்சிருக்கேன் பாருங்க. கூலி வசூலில் மிரட்டும் கூலி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் கூலி திரைப்படம் வெளியாகி நான்கு நாட்களில் உலகெங்கும் நானூறு கோடி வசூலித்துள்ளதாக தகவல். இதை பாருங்க, அடிச்சு தும்சம் பண்ணிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்ல, நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் நானூறு கோடி வசூல் பண்ணுது அப்படின்னு ஆல்ரெடி எல்லாருமே கன்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பாருங்க, இது தந்தி டிவியில இவங்களும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் நான்கு நாட்களில் நானூறு கோடி வசூல் அப்படின்னு. எது எப்படியோ இவங்களாம் வந்து தலைவருடைய படத்துக்கு அதிகமா வசூல்லாம் போட மாட்டாங்க, இதோட கம்மியா தான் போடுவாங்களே கோசம் அதிகமா போட மாட்டாங்க. அதனால இதோட அதிகமா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. Wait and see, Sun Picture எவ்வளவு அறிவிக்கிறாங்க. இன்னைக்கு கண்டிப்பா அவங்க அறிவிச்சிருவாங்க. இப்போ தலைவரின் சொந்தங்கள் போடுறா வெடிய அப்படின்னு சொல்லலாம். ஆனா நாலு நாட்கள்ல நானூறு கோடி சாதாரண விஷயம் இல்லை. ஆல்ரெடி பாத்தீங்கன்னா எல்லா நானூறு முந்நூறு முன்னூத்தி ஐம்பது கோடி அப்படி சொன்னாங்க அந்த பட்ஜெட்டு. இப்போ அந்த காசை போட்ட காசை எல்லாம் எடுத்தாச்சு. இப்போ தேட்டரிக்கல் யார் யாரெல்லாம் ரைட்ஸ் கொடுத்து வாங்கினாங்களோ எல்லாரும் போட்ட காசை எடுத்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா உங்களுக்கே தெரியும், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் நூறு கோடிக்கு மேல தமிழ்நாட்டுல வசூல் பண்ணிடுச்சு. அதுக்கப்புறம் ஆந்திராவில் பாத்தீங்கன்னாக்கா நேத்தே பாத்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு கோடிக்கு மேல வசூல் பண்ணிடுச்சு ஆந்திராவில். அதுக்கப்புறம் கர்நாடகாவில் முப்பது கோடிக்கு மேல வசூல் பண்ணிடுச்சு. அதுக்கப்புறம் கேரளாவில் இருபத்தெட்டு கோடி, இந்தியில இருபது கோடிக்கு மேல வசூல் பண்ணிடுச்சு. இப்போ இருபத்தெட்டு கோடி அப்படின்னு சொல்றாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏன்னா இந்தியில பாத்தீங்கன்னா அதிகமா தேட்டர்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆமாங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துக்கு இந்தியில பாத்தீங்கன்னா முன்னாடி மூணாயிரத்தி ஐநூறு திரையரங்கு, அதாவது ஷோஸ் தான் கொடுத்துருந்தாங்க, காட்சிகள் தான். ஆனா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வந்தாங்க. ஒரே நாள்ல ஆயிரம் ஸ்கிரீன்ஸ், ஆயிரம் ஷோஸ் ஆட் பண்ணாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா ஐநூறு ஷோஸ் ஆட் பண்ணாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா முந்நூறு ஷோஸ் ஆட் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு ஒர்க்கிங் டே வேற, இன்னைக்கும் ஆட் பண்ணியிருக்காங்கன்னா பாருங்க, கூலி இந்தியில ஒரு பட்டையை கிளப்பிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னாக்கா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் நானூறு கோடி நான்கு நாட்கள்ல வசூல் பண்ணி நான் தான்டா கிங்கு அப்படின்னு தெரிக்க விட்டுட்டு இருக்காரு. இப்போ டிக்கெட் புக்கிங் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒர்க்கிங் டே தான், கொஞ்சம் அப்படி இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனா ஃபுல் அண்ட் ஃபுல்லா வந்து ஹவுஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்குங்க. வேணா இடைக்கிற பாருங்க, இணைச்சிருக்கேன் பாருங்க. தமிழ்நாட்டுல பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து ஒர்க்கிங் டே பாருங்க, ஒர்க்கிங் டேவ்லயும் இப்படி தெறிக்க விட்டுட்டு இருக்காங்க. எவ்வளவுதான் இவங்க நெகட்டிவ் ரிவ்யூஸ் பரப்புனாலும் சரி, ஆனா அவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா செருப்படி பதிலடியா தான் மக்கள் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. படம் அவ்வளோ அற்புதமா இருக்குங்க. பின்னி பெடல் எடுத்திருக்காரு தலைவர் லோகேஷ் கனகராஜ். தலைவரை வச்சு அழகா ஒரு ஒரு ஃப்ரேமும் செதுக்கி இருக்காருங்க. இது முழுக்க முழுக்க தலைவருடைய படம்.
ரஜினிசம் நிறைந்த படம். நீங்க தலைவரை எப்படி பார்க்கணும் திரையில அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை விட பல மடங்கா உங்களுக்கு காட்டியிருக்காரு. நீங்க போய் பாருங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா சிலவங்க சொல்றதெல்லாம் நீங்க நம்பாதீங்க. நீங்க நேரடியா பார்த்து நீங்க அதுக்கப்புறம் நீங்க கொடுத்த காசு ஒர்த்தா இல்லையா நீங்க கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேங்களா? இது வரைக்கும் யார் யாரெல்லாம் கூலி படத்தை பார்த்தீங்களோ அவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா கமெண்ட் சொல்லுங்க. ஏன்னா அப்பதான் வந்து சில ஜென்மங்களுக்கு உரைக்கிட்டோம். ஏன் மற்றவங்களை கேட்டு நீங்க போய் படம் பார்க்குறீங்க? நீங்க போய் பார்த்துட்டு உங்களுடைய ஒப்பீனியன் வந்து சொல்லுங்க. ஏன்னா இதுல என்ன இருக்கு, அதிகபட்சம் போனா எவ்வளவு இருக்கும்? ஒரு இரநூறுபா இருக்குமா? அவ்வளவுதான். நீங்க என்டர்டைன்மெண்ட் உங்களை வந்து ஃபுல் என்டர்டைன் பண்ணி தான் அனுப்புறாரு லோகேஷ் கனகராஜ். தலைவர் வந்து பங்கம் பண்ணியிருக்காரு. இது போல ஒரு மாஸ் இது வரைக்கும் பண்ணதில்லை. அந்த அளவுக்கு தலைவரை பர்ஃபெக்டா வேலை வாங்கியிருக்காரு லோகேஷ் அவர்கள். இந்த பட மற்ற படத்தெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் தெரியும் தலைவருக்கு வயசானது. ஆனா இந்த வயசுல இப்படி ஒரு அதிர்வுலை ஏற்படுத்துவார்னு உங்களுக்கே தோணும். என்ன இது மனுஷனா, இப்படி ஒரு மனுஷன் எழுபத்தஞ்சு வயசுல இப்படி மரண மாஸ் காட்டுறாரு அப்படின்னு உங்களுக்கே தோணும். நீங்க கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுவீங்க. ஓகே நண்பர்களே, அது மட்டும் இல்ல, இந்த படம் பாத்தீங்கன்னா ரெக்கார்டு மேல ரெக்கார்டு பிரேக் பண்ணிட்டு வருது. உங்களுக்கே தெரியும், ஆஸ்திரேலியாவில் ஆல் டைம் ரெக்கார்டு, நார்த் அமெரிக்கால இதை பாருங்க சிக்ஸ் மில்லியன் டாலர் வசூல் பண்ணி இது மாரி எந்த ஒரு படமும் இந்த மாரி அதிர்வலை ஏற்படுத்தி கிடையாதுங்க. இது யூஎஸ்ஏ நார்த் அமெரிக்கால மட்டுமே சிக்ஸ் மில்லியன் டாலரை வசூல் பண்ணி நான் தான்டா கிங்கு. ஒன்னும் எத்தனை மில்லியன் வசூல் பண்ணுன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆனா இந்த மாரி ஒரு ரெக்கார்டை யாராலையும் படைக்க முடியாதுங்க. மலேசியாவில் சும்மா தெறிக்க விட்டுட்டு இருக்காரு. நியூஸ் சேனல்லாம் அதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க, மலேசியன் நியூஸ் சேனல்ல. ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம லோக்கல்ல சொல்லணும்னா உங்களுக்கே தெரியும், நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். இப்போ அதிரடியை பார்த்தீங்கன்னா என்னென்ன ரெக்கார்டுகளை வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கிரியேட் பண்ணியிருக்காரு தெரியுங்களா? இது வந்து பாலி பாக்ஸ் ஆபீஸ் இதை வெளியிட்டுக்கிறாங்க. வேணா நான் இணைக்கிறேன் பாருங்க, இதை இணைச்சிருக்கேன் பாருங்க. கூலி ஹிஸ்டாரிக்கல் ரன் அப்படின்னு சொல்லிட்டு குளோபல் பாக்ஸ் ஆபீஸ் அப்படின்னு போட்டு அங்க பாருங்க. Fastest hundred crore free sales மட்டும், fastest one fifty crore day one, fastest two hundred crore day two, fastest two fifty crore day three, fastest three hundred crore day three, இப்போ fastest four hundred crore day four. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து தலைவருக்கு மட்டும்தாங்க சாத்தியம். என்ன என்னென்ன ரெக்கார்டுகள்லாம் தெரிவிக்க விட போறாரு, வெயிட் அண்ட் சி. இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய தகவல்கள்லாம் இருக்கு. முக்கியமா கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா நான் முப்பது கோடி சொல்லியிருந்தேன், இல்லைங்க முப்பத்தி நாலு கோடிங்க. ஆமாங்க, இதை அவங்க வந்து அஃபிஷியலாக அறிவிச்சிருக்காங்க. நினைக்கிறேன் பாருங்க, உங்களுக்கு இந்த நினைச்சிருக்கேன் பாருங்க. கர்நாடகா டேக்கிஸ் இதை வந்து உறுதிப்படுத்திருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Coolie storm Karnataka box office அப்படின்னு thirty four point zero five crore first weekend அப்படின்றத அறிவிச்சிருக்காங்க. இது வந்து ஆல் டைம் ரெக்கார்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஜெயிலர் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று புள்ளி ரெண்டு கோடி வசூல் பண்ணதை எக்ஸ்ட்ரா மூணு கோடி வசூல் பண்ணி நான் தாண்டா கிங் அப்படின்னு தெரிக்கி விட்டுருக்காரு. உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலும் இதில் இணைச்சிருக்காங்க. டே ஒன் பார்த்தீங்கன்னா பதினாலு புள்ளி ரெண்டு கோடி, டே டூ பார்த்தீங்கன்னா ஒன்பது புள்ளி ரெண்டு கோடி, டே த்ரீ அஞ்சு புள்ளி ஒன்பது கோடி, டே ஃபோர் நாலு புள்ளி ஏழு கோடி. மொத்தமாக பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ ஷோஸ் அங்கே ஓடி இருக்குன்னா ஆயிரத்தி இரநூத்தி முப்பது ஷோஸ் ஓடி இருக்கு. அதுவும் இல்லாமல் செவன்ட்டி எயிட் பர்சன்ட் ஆக்குபேஷனில் ஓடி இருக்குங்க. இதுதான் தலைவர். தலைவர் எங்கேயுமே பார்த்தீங்கன்னா மாஸ் அப்படின்றத தெரிக்க விட்டுட்டு இருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் டே, ஒர்க்கிங் டேவ்லையும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஃபுல்லாக தான் ஓடிட்டு இருக்கு. நாளைக்கு எவ்வளோ வசூல் பண்ணியிருக்கு அப்படின்றத நாளைக்கு பார்க்கலாம். ஓகே நண்பர்களே, நீங்கள் சொல்லுங்க. தலைவர் வேர்ல்டு லெவலில் மட்டும் இல்லை, லோக்கல்லையும் இறங்கி அடிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்ற தகவல் வந்திருக்கு. இந்தியில இன்னமும் பிக்கப் ஆகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. தலைவருடைய படத்தை இந்தியில அவ்வளோ இன்ட்ரெஸ்டா எல்லாரும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. படத்துடைய ரிவ்யூ பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமா இருக்கு, ஸ்டோரி செம்மையா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் தலைவர் ஸ்டைல். உண்மையை எவ்வளவு நாளுங்க மறைக்க முடியும்? ஒரு நாள் ரெண்டு நாள் அவ்வளவுதான். இப்ப பாருங்க, கூலி படத்துக்கு பிக்கப் ஆயிடுச்சு, எல்லா மக்களும் கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க, ஃபேமிலி ஆடியன்ஸ் வர ஆரம்பிச்சிட்டாங்க, ரிப்பீட்டட் ஆடியன்ஸும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமேல் யாரு தடுத்தாலும் நிக்காது, அவ்வளவுதாங்க. எல்லாரும் இனிமேல் மவுத், அதாவது அது வாயால சொல்லிக்கிறாங்க. படம் பார்த்துட்டு போய் அவங்கவுங்க சொல்லி சொல்லி திருப்பி வந்துகிட்டு இருக்காங்க. ரிவ்யூஸ் யாரும் பார்க்க மாட்டாங்க. ஏன்னா நீங்க ரிவ்யூவர் சொல்றதோட அதாவது மவுத் டு மவுத், அங்க பக்கத்துல அக்கத்துல படம் பார்த்துட்டு வந்தவங்க நீ போய் பாருங்க நல்லா இருக்கு, பாருங்க நல்லா இருக்கு, இப்போ அப்படி சொல்லிதான் எல்லாருமே இப்போ வந்துகிட்டு இருக்காங்க. அவ்வளவுதான். நீங்க எவ்வளோ நெகட்டிவ் ரிவ்யூஸ் பரப்புனாலும் அந்த ஒரு அளவுக்கு தான், ஒரு அளவுக்கு தான். அதுக்கப்புறம் முக்கியமா நான் சொல்றேன், சன் டிவிக்கு நான் ஒரு ரிக்வஸ்ட் வச்சுக்கிறேன். ஏன்னா இப்போ அவங்க வந்து நல்லா இருக்கிற படத்தை நல்லா இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஆடியன்ஸ் எல்லாருமே நல்லா இருக்குன்னு தான் சொல்றாங்க. இந்த மாரி சொன்னால கண்டிப்பா அவங்களுக்கு ஏதாவது ஆக்ஷன் எடுக்கணும். அந்த ரிவ்யூவர்ஸ் இருக்காங்கல்ல யூடியூப்ல, அந்த அந்த யாரு பன்னி மூஞ்சி வாயனும் இன்னொருத்தன் அந்த கரடி மூஞ்சி வாயனும், ரெண்டு பேரும் மேலையும் ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு தலைவரின் வாய்மை வெல்லும் சேனல் சார் நாங்கெல்லாம் உங்ககிட்ட கேட்டுக்கிறோம். தலைவரின் சொந்தங்கள் இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க யாரா இருந்தாலும் சரி, எந்த நடிகருடைய ரசிகராக இருந்தாலும் சரி, கண்டிப்பா நீங்களும் கமாண்ட்ல குறிப்பிடுங்க. எப்படியாவது இந்த வீடியோவை யாருக்கா யார் மூலியமாவது சன் பிக்சர் ஆட்கள் பார்த்தாங்கன்னா கண்டிப்பா இதை கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா இந்த மாதிரி ஆட்களை வந்து வளர விடக்கூடாதுங்க. தமிழ் சினிமாவே இல்லாம ஆக்கிடுவாங்க, தரமட்டமா ஆக்கிடுவாங்க. இன்னைக்கு காசுக்கு மாரடிக்கிற கூட்டமா ஆயிடுச்சு. ஏன்னா எல்லாரும் சொல்றாங்க, அவங்க எல்லாம் வந்து ரிவ்யூவர்ஸ் கிடையாது, பெய்டு ரிவ்யூவர்ஸ். நீங்க வந்து காசு கொடுத்தா உங்க குப்பை படத்தையும் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. காசு கொடுக்கலன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு என்னன்னா இந்த மாரி பண்ணா ப்ரொடியூசர் அடுத்த தடவை அங்க போய் நிற்பாங்க. அதனால இவங்க இப்படி ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனா தலைவர் படத்துக்கு அதெல்லாம் பருப்பு வேவாதுன்னு அவங்களுக்கு தெரியல. தலைவர் படத்தை நீ என்னதான் சொன்னாலும் அவங்க நேரடியா வந்து ஒரு நாள் தேட்டர்ல கொண்டாடிட்டு போகணும்னு தான் அவங்க நினைப்பாங்க. ஓகேங்களா? சரி நண்பர்களே, நீங்க கூலி படம் பாத்தீங்களா? உங்களுக்கு எப்படி இருந்தது? உங்க மனசார நீங்க கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.